பிறகு, இறைவனை குருவா பார்த்த பிறகு இந்த ஸ்டேட்மெண்ட்டை சொல்றார். என்னால் எதை விட முடியலங்க, எதுக்காக நம்மளோட பேசணுங்கிறத புரிஞ்சுக்கிடுங்க. பொய் தீர்த்து, பொய் ஒழுக்கத்தை ஒழித்து. நம்ம குணம் குணம்னு சொன்னதே என்னது? எந்த ஒழுக்கம் வரணும்? மெய் ஒழுக்கம் வரணும். எந்த ஒழுக்கம் இருக்கக்கூடாது. ஒழுக்கம்ங்கிறதுக்கு கடைப்பிடித்தல்னு அர்த்தம். இந்த இடத்துல ஒழுக்கம்னா கடைப்பிடித்தல். நான் சொன்னதெல்லாம் உங்களுக்கு ஒரு 15 நிமிஷம் செயற்கையாக தெரிஞ்சிருக்கும். கொஞ்சம் ஓவராக தான் சொல்கிறாரோன்னு நினச்சிருப்பீங்க. மாணிக்க வாசகர்கிட்ட அப்ளை பண்ணீங்கன்னா புரிஞ்சிடும். மாணிக்க வாசகரே இந்த வார்த்தையை யூஸ் பண்ணுறார். நான் யாராக இருக்கிறேன்? மெய்யாக இல்லை, பொய்யாக இருக்கிறேங்கிறார். செய்தி என்ன தெரியுமா? நாம மெய்யாக இருக்கணும்னு அர்த்தம். ஒழித்து, ஆண்டு கொண்டு, அடிமை கொண்டு, ஆவ, ஆவ என்ற சொல்லுக்கு இரக்க குறிப்பு. ஆவனா இரக்கப்படுவதற்கு பயன்படுத்துகிற வார்த்தை. அடியனேனும் பொருள் சொன்ன மட்டும் எழுதினா போதும். பூண்டு கொண்டுன்னா அடிமைத்தன்மையை மேற்கொண்டு, போற்றி வணக்கம், என்றும் நின் வணங்க, எக்காலமும் உன்னை வணங்க. சொற்பொருள் சொல்லியாச்சு. தொகைப்பொருள். தெய்வ அரசே, நான் நாய் போன்று இழிந்தவன், நான் நாய் போன்று இழிந்தவன். இப்படி சொல்ல நினைக்கிறதே ஒரு குணம்தான் சார். இப்படி சொல்ல நினைக்கிறதே என்னதுதான்? ஒரு குணம்தான். நாய் போன்று இழிந்தவன். என்னை என்னிடத்தில் இருந்த பொய் பழக்கங்களை ஒழித்து அடிமை கொள்வாயாக. ஒழித்தாயின்னு சொல்லலை, இருக்குது, நீங்க அதை நீக்குங்கன்னு கேட்கிறார். ஆவ என்று சொல்லி என்மேல் இரக்கம் காட்டி ஆறுதல் மொழி சொல்வாயாக. இப்போ நம்ம என்ன சொன்ன, எதுக்காக நான் அது இந்த தொகைப்பொருள் சொல்றதுனால அதை கட் பண்ணிட்டேன். அது உங்களுக்கு ரிலேட்டிவ் கிடைக்காது. நீ என்னை பார்த்து ஐயோ பாவம் என்று என் மேல் இரக்கம் காட்டணும். அவ அப்படின்னா ஆறுதல் மொழி சொல்லுங்கிறார். எதுவே பெரிய வெற்றி? ஆறுதல் மொழியே பெரிய வெற்றிங்க. டாக்டர் சொல்லக்கூடிய ஆறுதல் மொழியிலேயே நமக்கு பாதி நோய் என்ன செஞ்சிடும், போயிடும். எங்க நாங்கள் அதை நான் விளக்கம் சொல்லும்போது நான் பேசுகிறேன் நிறைய.
ஆமா, வார்த்தை போதும்ட்டார். என்ன போதும்ட்டாரு? வார்த்தைகளை போதும்ட்டார். அதுக்கு உலக குருமார்கள் வரலாறுலாம் நம்ம தெரிஞ்சுட்டு இருக்கணும். மதபேதம் இல்லாமல் புத்தர் வரலாறு, பிற மத குருமார்கள் வரலாறுலாம் தெரிஞ்சாதான் இந்த இடம் நமக்கு புரியும். பிற எல்லா மத குருமார்கள் வரலாறும் நமக்கு தெரியணும். ஆமாம். அடிமையாகிய நானும் அடிமைத்தன்மையை மேற்கொண்டும் பிராக்கெட்ல அடிமைத்தன்மையோடு இருந்தால் பிறப்பு வரக்கூடாது. ஆனால் நான் பலமுறை இறந்து பிறக்கிறேன். வணக்கம் வணக்கம் என்று கூறுகிறேன். எல்லா காலங்களிலும் உன்னை வணங்குவதற்காக உன் திருவடியில் எனக்கு அன்பை கொடு. உண்மையான அன்பே எனக்கு வேண்டியது. உண்மையான அன்பே எனக்கு வேண்டியது. அந்த அன்பையாவது எனக்கு கொடுன்னு கேட்கிறார். இதை வந்து நீங்கள் பாடமாகவே அனுப்பிடலாம். நம்ம நிறைவு செய்கிறோம். வகுப்பு நிறைவாகிறது. இன்று நமக்கு கிடைத்த அனைத்து சிறப்புகளையும் நம் குருநாதர் சம்பந்த சரணாலய அடிகள் திருவடிகளில் எண்ணமலர்களாக சமர்ப்பித்து எதியமை பணிகொடும் ஆரது கேட்போம். எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாய் நாளை பணி நோக்கி செல்வோம். சிவாய நம. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. சிவாய நம.